ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து இந்த கோச்சிங் சென்டர் ரிலேட்டடாக நிறைய கொஷின்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம வந்து ஏதாவது ஒரு கோச்சிங்கில் வந்து ஜாயின் பண்ணால் தான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்ல முடியும். ஆனால் நான் வந்து நிறைய கோச்சிங் சென்டர், அதுக்கப்புறம் நிறைய மெட்டீரியல்ஸ் பற்றி அவங்க வாட்ஸ்அப் நம்பர் வச்சு நான் அவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்கேன். அதில் எனக்கு நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் Telegram சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எந்தெந்த அகாடமிக்கெலாம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டேன், அவங்க வந்து மெட்டீரியல்ஸ் அண்ட் கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து என்ன என்கிட்ட ஷேர் பண்ணாங்க அப்படின்றத பற்றி நான் வந்து Telegram சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். Telegram சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துக்கிறேன். அதில் வந்து நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் Telegram சேனலில் syllabus, previous year questions, அதுக்கப்புறம் அதோட ஆன்சர் கீ எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஸ்டடி பிளான், நெக்ஸ்ட் அப்டேட் என்ன, டெய்லி டார்கெட் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து நோட்டில் வந்து நோட்ஸ் எடுக்கிறேன் இல்லையா, அதோட ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு Telegramல வந்துடும். ஸோ வந்து ப்ளீஸ் Telegram சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோச்சிங் சென்டர் பற்றி கேட்டிங்கல்ல, அவங்கெல்லாம் Telegram channel போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் வந்து டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதிலிருந்து எந்த அகாடமி உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் எப்படியும் அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட், அதாவது ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரையும் ஆஃப்லைன் கிளாஸஸ்க்கு வந்து கேட்குறாங்க. ஸோ ஆன்லைன் அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து மெட்டீரியல்ஸ்க்கு மட்டும் ஃபைவ் டு செவன் தௌசண்ட் வந்து கேட்குறாங்க. ப்ளஸ் வந்து கிளாஸஸ் அதுக்கு தனியாக வந்து இருக்குது, கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச். ஸோ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏதோ ஒரு அகாடமியில் மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு வாங்கிக்குவோம், அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச் வந்து தனியாக இன்னொரு அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா PDF வந்து வச்சுட்டு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியாது. அதனால் மெட்டீரியல்ஸ் கண்டிப்பாக வேணும், ப்ளஸ் டெஸ்ட் பேட்சும் வேணும். கைடன்ஸ் வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்துப்போம், வேறு வழி இல்லை. ஏன்னா கைடன்ஸ், மெட்டீரியல்ஸ், கிளாஸஸ் எல்லாம் வேணும்னா அரௌண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் Telegram சேனலை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பாய்.